ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நம்ம வந்து பழைய சாதத்தை வச்சு ஒரு வத்தல் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா நைட்டு மீந்த பழைய சாதம். இந்த சாதத்தை வந்து தண்ணி இல்லாமல் நல்லா ஒட்டை பிழிஞ்சி மிக்ஸி ஜாரில் போட்டுக்கிறேன். ஏன்னா நம்ம இந்த சாதத்தை வந்து அரைக்க போகிறோம். இப்போ எல்லாம் போட்டாச்சு பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். தேவையான அளவு உப்பு, வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள், சீரகம். இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து அரைக்கிறதுக்கு வந்து அதில் வந்து மிளகாய்த்தூளையும் உப்பையும் சேர்த்து நம்ம ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். இப்போ பாருங்கள், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் இது குறை குறவும் இருக்கக்கூடாது, ஒன்றும் பாதியமாக இருக்கணும். இப்போ இதில் நம்ம வந்து என்ன சேர்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு, ஏன்னா முதலே நம்ம சீரகம் சேர்க்கலன்னா அதில் வந்து மிக்ஸி ஜாரில் அரைப்பட்டதுன்னா அது நல்லா இருக்காது. அந்த அளவுக்கு சீரகம் வந்து ரொம்ப அரைப்பட்டுடுச்சுன்னா நல்லா இருக்காது. அதனால தான் நம்ம வந்து இந்த மாதிரி அரைச்சதுக்கப்புறம் சீரகம் அதில் சேர்க்குறோம். பாருங்கள், நான் இன்றைக்கி வத்தல் போடுறதுக்கு வந்து இந்த மாதிரி பால் கவரு இல்லை எண்ணெய் கவரு இந்த மாதிரி எது இருந்தாலும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி பால் கவர் எடுத்திருக்கேன். இந்த மேலே இருக்க எட்ஜஸை ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த வத்தல் தேவையான பொருள், அதுவும் ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா வத்தல் நம்ம எடுத்து எடுத்து அந்த கவருக்குள்ளே போடும்போது தண்ணி தொட்டுட்டா நம்மளுக்கு ஒட்டாமல் வரும். இப்போ பாருங்கள், நான் அந்த கவருக்குள்ளே போடுறேன். இப்போ இதில் போட்டுட்டேன். போட்டுட்டு இது நல்லா அப்படியே கை வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு அந்த எட்ஜஸ் இருக்குது பாருங்கள், அந்த கார்னரில் அந்த இடத்துல வந்து நான் சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம வீட்டில் வந்து தாம்பல் தட்டு அப்படி இல்லைன்னா கவர், பிளாஸ்டிக் கவருங்க, வத்தல் போடுறதுக்கு ஒரு சில கவருங்கெல்லாம் வச்சுருப்பாங்க. திக்கான இதில் கவருங்க இருக்கும். அந்த மாதிரி கவரு, தட்டு எது வேணால் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி தாம்பல் தட்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த தாம்பல் தட்டை தான் வந்து நான் வத்தல் போட போகிறேன். இப்போ பாருங்கள், அந்த கவர்லேருந்து அப்படியே நம்ம ஈஸியாக போட்டுடலாம், கஷ்டமே இருக்காது. ஒரு 2 நாள் நல்லா அந்த வத்தலை காய வைக்கணும். 2 நாள் நல்லா காய வச்சாதான் இது ரொம்ப நல்லா பொரிக்க நல்லாயிருக்கும். இப்போ அடிக்கிற வெயில் சீசன் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அடிக்கிற வெயிலுக்கு வந்து வத்தல் சீக்கிரம் ஒரே நாளில் கூட காஞ்சிடும் போல், அந்த அளவுக்கு வெயில் இருக்குது. இப்போ பாருங்கள், அவ்வளோதான், போட்டு முடிச்சாச்சு. இப்போ வந்து இன்னொரு சின்ன பிளேட்டில் வந்து நான் நார்மலாக நம்ம எப்போவுமே சாப்பாட்டு வத்தல் போடுவோம்ல, கையிலே வச்சு வச்சு அந்த மாதிரி கொஞ்சம் மிச்சம் இருக்கிறத வந்து நான் அந்த மாதிரி போட்டிருக்கேன். இதே வந்து நம்ம இதே மாதிரி 2 நாள் வச்சு நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், இப்போ நான் எல்லாத்தையுமே வந்து இது மாதிரி போட்டு முடிச்சிட்டேன். இப்போ பாருங்கள், வெயிலில் காய வைக்கிறேன். இப்போ பாருங்கள், 2 நாள் கழித்து இப்போ நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக காஞ்சிருக்கு பாருங்கள், நல்லா வத்தல்.
இது பாருங்கள், இதுவும் பாருங்கள் நல்லா நல்லா காஞ்சி வந்துடுச்சு. இப்போ நான் எண்ணெயில் பொரித்து காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சிச்சு, வத்தல் போட்டுக்கலாம். வத்தல் நல்லா பொரிய விட்டு எடுத்தோன்னா நல்லா மொறுமொறுப்பான வத்தல் ரெடி ஆகிடும். இப்போ உடைக்கிறேன் பாருங்கள். வத்தல் நல்லா மொறு மொறுன்னு நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.